இந்த வீடியோவில் எப்படி இந்த ஆப்ஜெக்டை க்ளீன் டோபாலஜியோட த்ரீ டி மாடல் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்பேடில் செவன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. டாப் ஆர்த்தோகிராஃபிக் வியூக்கு போய்ப்போம். ஆட் மெனு போகணும். ஸோ ஷிஃப்ட் ஏ ப்ரெஸ் பண்ணால் ஆட் மெனு, மெஷ்ல சர்க்கிள் கிளிக் பண்ணிக்கோங்க. பாப்அப் மெனுவில் வெர்டெக்ஸ் கவுண்ட் டுவெல்னு கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ டேப் ப்ரெஸ் பண்ணி எடிட் மோடில் ஷிஃப்ட் டி ப்ரெஸ் பண்ணி டூப்ளிகேட் நான் இங்கே கொண்டு வந்து பிளேஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு ஒரு சின்ன கேப் இருந்தாலே போதும். இப்போ வந்து இந்த சர்க்கிள் செலக்ட் ஆயிருக்கு. அதோட நான் டாப் வியூவில் இருக்கேன். என்னோட த்ரீ டி கர்சர் இங்கே இருக்குது. இப்போ ஆல்டோ ஹோல்டு பண்ணிட்டே நான் இ ப்ரெஸ் பண்ணி ஸ்பின் கிளிக் பண்ணேன் அப்படின்னா நான் செலக்ட் பண்ண அந்த எட்ஜஸ் சர்க்கிள் வந்து எனக்கு இப்படி எக்ஸ்ட்ரூட் ஆகும் ஸ்பின் வேல, அதுவும் இந்த த்ரீ டி கர்சரை சென்டராக எடுத்துக்கிட்டு. இப்போ எல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப ஓவர்லாப்பிங்காக இருக்கிற மாதிரி இருக்கு. ஜஸ்ட் இந்த யூஸ் டூப்ளிகேட்ஸை டிசேபிள் பண்ணிக்கோங்க. ஸ்டெப்ஸ் வந்து ஃபைவ்னு சொல்லி கம்மி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ எப்பெல்லாம் வந்து நீங்கள் ஸ்பின் ஆப்ஷன் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போது இந்த டூப்ளிகேட்ஸ் இருக்கும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் டெலிட் பண்ணிக்கலாம். ஆர் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி M merge by distance click பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரா வெர்டெக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிமூவ் ஆகிக்கும். ஸோ ஸ்பின் ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணும்போது டாப் வியூ, சைட் வியூ இல்லை எந்த வியூவில் இருக்கீங்களோ அது கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதோட அது த்ரீ டி கர்சரை தான் சென்டராக எடுத்துக்கும். இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு எட்ஜையும் செலக்ட் பண்ணி எஃப் ப்ரெஸ் பண்ணி ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த எட்ஜை செலக்ட் பண்ணதும் ஜஸ்ட் நான் எஃப் ப்ரெஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஃபில் ஆகும். இப்போ இந்த எட்ஜை செலக்ட் பண்ணி எஃப் ப்ரெஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிடுச்சு. இப்போ இந்த ரெண்டு எட்ஜையும் செலக்ட் பண்ணி எஃப் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த எட்ஜை செலக்ட் பண்ணி எஃப் ப்ரெஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக் ஃபில். அதே மாதிரி இங்கே இப்போ இதே ப்ராசஸ் தான் வந்து நான் எல்லா சைட்லையுமே இப்போ பண்ண போகிறேன். எனக்கு வந்து இந்த சர்க்கிள் தேவையில்லை. ஸோ அதனால் என்னோட மவுஸ் இங்கே பிளேஸ் பண்ணிவிட்டு எல் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு செலக்ட் ஆகும். எக்ஸ் ப்ரெஸ் பண்ணி டெலீட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக ஒரே ஒரு லூப் கட் மட்டும் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இப்படி ஆட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு லூப் கட் போதும். லூப் கட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணதும் இந்த எல்லா இன்சைட் எட்ஜஸுமே இப்படி செலக்ட் பண்ணிட்டு இ ப்ரெஸ் பண்ணி எக்ஸ்ட்ரூட், ரைட் கிளிக் பண்ணி அங்கேயே பிளேஸ் பண்ணிட்டு எஸ் ப்ரெஸ் பண்ணி ஸ்கேல் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இது போதும். ஸோ அப்படியே எடிட் ப்ரெஃபரன்ஸ் போயிட்டு லூப் டூல்ஸ் ஆட் ஆன் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஆட் ஆன் வந்து த்ரீ டி மாடலிங் பண்ணும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் அதை கண்டுபிடிக்க முடியல இந்த இடத்துல நினச்சிங்கன்னா கெட் எக்ஸ்டென்ஷன் போங்க, இங்கே இருக்கும். இங்கே இருந்துச்சுன்னா ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணுங்க, அவ்வளோதான். இப்போ இந்த எல்லா எட்ஜுமே செலக்ட் பண்ணியிருக்கோம். Right click, loop tools, circle. So select பண்ண எல்லா எட்ஜுமே சர்க்கிள் ஷேப்புக்கு மாறிடும். எனக்கு வந்து இந்த சர்க்கிள் சின்னதாக தான் இருக்கணும். இதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஸோ இதுவே போதும். அதுக்கடுத்ததாக இந்த அவுட் சைடு எட்ஜஸ் இருக்குல்ல, இந்த பார்டர் எட்ஜஸ், இது எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிக்கோங்க, ஒன்று விடாமல். செலக்ட் பண்ணதும் எக்ஸ்ட்ரூட் பண்ணிட்டு ஸ்கேல் பண்ணிட்டு right click, loop tool, circle, அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு ஜி ப்ரெஸ் பண்ணி இங்கே கொண்டு வந்து இப்படி பிளேஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம டாப் வியூவில் இருக்கோம், த்ரீ டி கர்சர் இங்கே இருக்குது. ஆல்ட்டை ஹோல்டு பண்ணிவிட்டு இ ப்ரெஸ் பண்ணி ஸ்பின் கிளிக் பண்ணுறேன். யூஸ் டூப்ளிகேட்ஸ் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஸ்டெப்ஸ் வந்து எனக்கு எயிட் வேணும், நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓவர்லேப் ஆயிருக்கு இல்லையா? ஸோ நான் வந்து இதை முன்னாடியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கணும். ஸோ இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சென்டர் எக்ஸ் வேல்யூ மட்டும் நான் சேஞ்ச் பண்ணேன்னா உங்களால் டிஃப்ரென்ஸ் நல்லாவே பார்க்க முடியும். எனக்கு ஒரு சின்ன கேப் வேணும் இந்த சர்க்கிளுக்கும் இந்த சர்க்கிளுக்கும். ஸோ அதனால் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் எனக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு த்ரீ பாயிண்ட் சிக்ஸ்டி எயிட் போதும். இதே நீங்கள் பண்ணும்போது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இல்லை ஃபோர் த்ரீ கூட வரலாம், அதனால பிரச்சனை இல்லை. சின்ன கேப் மட்டும் பார்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்பின் ஆப்ஷன் யூஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா இது இருக்கும். நான் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு எம் மெர்ஜ் பை டிஸ்டன்ஸ். இப்போ ஆப்ஜெக்ட் மோடு போயிட்டு right click, set origin, origin to geometry. So இந்த ஆப்ஜெக்டோட ஜாமெட்ரி இப்போ சென்டருக்கு வந்துச்சு. இப்போ திரும்ப எடிட் மோடு போயிட்டு இந்த ரெண்டு ஃபேஸையும் நான் செலக்ட் பண்ணி எஃப் ப்ரெஸ் பண்ணி ஃபில் பண்ணிட்டு, இப்போ இந்த ஃபேஸை நான் செலக்ட் பண்ணி எஃப் வந்து ஃபோர் டைம்ஸ் நான் ப்ரெஸ் பண்ண போகிறேன். One two three four. இப்போ இந்த எஜ்ஜை செலக்ட் பண்ணி ஃபைவ் டைம்ஸ் எஃப் ப்ரெஸ் பண்ண போகிறேன். One two three four five. நான் வேணும்னா இந்த எஜ்ஜை செலக்ட் பண்ணி எஃப் ப்ரெஸ் பண்ணால் ஃபில் ஆகும். ஆனால் இந்த ஃபேஸை பாருங்களேன், ஒரு மாதிரி ரொம்ப ரெக்டாங்குலராக இருக்குது. எனக்கு இது ஏதோ நல்லா இல்லை, அதனால தான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஜஸ்ட் டென் ஃபேஸ் மட்டும்தான் இருக்கும். ஓவர்லே ஆப்ஷனில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எனேபிள் பண்ணிங்கன்னா உங்களால் பார்க்க முடியும். ஸோ ஜஸ்ட் பத்து ஃபேஸ் தான் இருக்கும் இங்கே. ஸோ இதே ப்ராசஸை தான் மற்ற இடத்துலையும் நான் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு எஜ்ஜையும் செலக்ட் பண்ணிவிட்டு எஃப் ப்ரெஸ் பண்ண ஃபில்லு, இந்த எஜ்ஜை செலக்ட் பண்ணி one two three four four times F press பண்ணியிருக்கேன். இப்போ இந்த எஜ்ஜை செலக்ட் பண்ணி one two three four five, அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா எஜ்ஜுமே ஃபில் பண்ணுங்கள். இப்போ இந்த ரெண்டு எஜ்ஜையும் செலக்ட் பண்ணியாச்சு, எஃப் ப்ரெஸ் பண்ணி ஃபில் பண்ணியாச்சு. இந்த எஜ்ஜை செலக்ட் பண்ணிட்டேன், one two three four four times F press பண்ணிட்டேன். இதை செலக்ட் பண்ணிட்டு one two three four five five times F press பண்ணியிருக்கேன். இப்போ அதே மாதிரி மற்ற எல்லாத்துக்குமே பண்ணுங்க, அவ்வளோதான். இது முடிச்சதும் ஜஸ்ட் ஒரே ஒரு லூப் கட் மட்டும் இந்த மாதிரி எல்லா சைட்லையுமே இப்படி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ணி முடிச்சதும் இந்த எல்லா எஜ்ஜையும் செலக்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரூட் பண்ணிவிட்டு ஸ்கேல் பண்ணிக்கோங்க. Right click, loop tool, circle. நான் கொஞ்சமாக இப்படி ஸ்கேல் பண்ணிவிட்டு திரும்ப எக்ஸ்ட்ரூட் பண்ணி நான் இப்படி உள்ளே ஸ்கேல் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது போதும். இன்னும் கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் ஸ்கேல். இல்லை, இதுவே போதும் எனக்கு இப்போதைக்கு. இப்போ இ ப்ரெஸ் பண்ணி கீழே இப்படி எக்ஸ்ட்ரூட் பண்ணிவிட்டு கண்ட்ரோலை ஹோல்டு பண்ணிவிட்டு எஃப் ப்ரெஸ் பண்ணி கிரிட் ஃபில். வேணும்னா கூட இந்த ஆப்செட் நீங்கள் இப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாம் இப்படி. ஸோ இப்போது இந்த எல்லா ஃபேஸும் செலக்ட் ஆயிருக்கு. செலக்ட் பண்ணபடியே select, select loops, select boundary loop நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ண ஃபேஸஸோட எட்ஜஸ் எல்லாமே, அதாவது பவுண்டரி எட்ஜஸ் எல்லாமே இப்படி செலக்ட் ஆகும். இப்போ இந்த எட்ஜையும் செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு கண்ட்ரோலை ஹோல்டு பண்ணிவிட்டு பி ப்ரெஸ் பண்ணி பெவல் பண்ணிக்கோங்க. Segments two, profile shape one. So இப்போ லூப் ஸ்லைட் எனேபிளாக இருக்குது. நான் டிசேபிள் பண்ணால் இது ஒரு மாதிரி ஸ்ட்ரெச் ஆன மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதனால் இப்போதைக்கு நான் வந்து எனேபிளாகவே வச்சுக்கிறேன். ஆனால் நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் டைம் நீங்கள் டிசேபிளாக வச்சா நீட்டாக இருக்கும். ஆனால் இப்போதைக்கு எனக்கு எனேபிளாக இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது, அதனால நான் வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு லூப் கட் ஆட் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஓகே, இப்போ பெர்ஃபெக்டாக இருக்குது நமக்கு பார்க்குறதுக்கு. இப்போ இந்த அவுட்டர் எட்ஜஸ் எல்லாமே நான் செலக்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரூட் பண்ணி ஸ்கேல் பண்ணிவிட்டு right click, loop tools, circle, அவ்வளோதான். திரும்பவும் எக்ஸ்ட்ரூட் பண்ணிக்கிறேன், ஸ்கேல் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் மிரர் மாடிஃபையர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக வந்து நீங்கள் மிரர் மாடிஃபையர் இந்த ஆட் மாடிஃபையர்ஸில் இருக்கும். நான் வந்து சில மாடிஃபையர்ஸை குவிக் ஃபேவரேட்ஸில் ஆட் பண்ணியிருக்கேன், அதனால தான் இசட் எனேபிள் பண்ணி எக்ஸை டிசேபிள் பண்ணிக்கோங்க. எடிட் மோடில் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி ஜி இசட் ப்ரெஸ் பண்ணி மேலே கொண்டு வந்துக்கோங்க. அப்படியே கிளிப்பிங் எனேபிள் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம வந்து இப்போ உதாரணத்துக்கு இந்த எட்ஜை செலக்ட் பண்ணி நான் எக்ஸ்ட்ரூட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ கிளிப் பண்ணாமல் இருந்துச்சு அப்படின்னா, ஐ மீன் இந்த கிளிப்பிங் ஆப்ஷன் எனேபிள் ஆகாமல் இருந்துச்சுன்னா இது இப்படி ஓவர்லேப் ஆகும். அந்த ஒரு ரீசனுக்காக தான். இப்போ வந்து இந்த எட்ஜ் மட்டும் இல்லாமல் இந்த எல்லா எட்ஜுமே எனக்கு செலக்ட் பண்ணி நான் எக்ஸ்ட்ரூட் பண்ண போகிறேன் டவுன்வர்ட்ஸில். ஸோ இப்படி ஒவ்வொரு எட்ஜாக செலக்ட் பண்ணால் எப்போ நான் செலக்ட் பண்ணி முடிக்கிறது? அதனால ஜஸ்ட்டு இந்த ஒன் சர்க்கிளை நான் செலக்ட் பண்ணிவிட்டு ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிவிட்டு ஜி ப்ரெஸ் பண்ணி amount of faces around edge இதை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வேண்டிய எல்லா சர்க்கிளுமே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆயிருக்கும். ஐ மீன் சர்க்கிள் சொல்கிறத விட எட்ஜஸ்ன்னு நம்ம சொல்லலாம். ஸோ எதுக்கும் வயர் ஃப்ரேம் மோடுக்கு போயிட்டு எக்ஸ்ட்ராவாக ஏதாவது எட்ஜ் செலக்ட் ஆயிருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா சில டைம் வந்து ஆக வாய்ப்பு இருக்குது, அது சொல்ல முடியாது நம்ம சில டைம் ஏதாவது. பட் எனக்கு தெரிஞ்சு இப்போ எதுவும் இல்லை. கிளிப்பிங் எனேபிள் பண்ணிக்கிறேன், ஜஸ்ட்டு எக்ஸ்ட்ரூட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த எட்ஜ் எல்லாமே செலக்ட் ஆகணும். ஸோ திரும்பவும் நான் இந்த எட்ஜ் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு ஷிஃப்ட் ஜி ப்ரெஸ் பண்ணி amount of face around edge நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா இப்போ வந்து இது நம்ம எதிர்பார்க்குற மாதிரி எட்ஜை செலக்ட் ஆகாது. ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரூட் பண்ணிட்டோம்ல, அதனால தான். ஸோ அதுக்காக நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா இந்த ஃபேஸ் ஏதாவது ஒரு ஃபேஸை சும்மா செலக்ட் பண்ணிட்டு ஷிஃப்ட் ஜி ப்ரெஸ் பண்ணி கோப்ளைனாக நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா ஸோ ஃப்ளாட் ஃபேஸஸ் எல்லாமே இருக்கும்ல. இப்போ நான் இந்த ஃபேஸை செலக்ட் பண்ணேன்னா ஸோ இதே மாதிரி இருக்கிற எல்லா ஃப்ளாட் ஃபேஸஸுமே செலக்ட் பண்ணணும். இப்போ வந்து செலக்ட் போயிட்டு select loops, select boundary loops click பண்ணால் நம்ம செலக்ட் பண்ண ஃபேஸஸோட எல்லா பவுண்டரி லூப்ஸுமே செலக்ட் ஆகும். பார்த்தீங்களா? அவ்வளோதான். ஈஸியாக நம்ம நமக்கு வேண்டிய எல்லா எட்ஜுமே செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ எதுக்கும் நான் செக் பண்ணிக்கிறேன் எல்லாமே செலக்ட் ஆயிருக்கான்னு சொல்லி. ஏன்னா ஒரு தடவைக்கு நம்ம ரெண்டு தடவை செக் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஓகே, இப்போ எல்லாம் நீட்டாக இருக்குது. ஜஸ்ட் நான் கண்ட்ரோல் பி ப்ரெஸ் பண்ணி நான் இப்படி பெவல் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போது நம்ம லூப் ஸ்லைட் டிசேபிள் பண்ணி ஆகணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இதை பாருங்கள், நான் இப்போ டிசேபிள் பண்ணுறேன், இப்போ எனேபிள் பண்ணுறேன். ஸோ இப்போ டிசேபிள் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இது ஒரு மாதிரி நீட்டாக இருக்குது பார்க்க. இதே எனேபிளாக இருந்தால் நல்லா இல்லை. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில டைம் டிசேபிளாக இருக்கணும், சில டைம் எனேபிளாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ ஃபைனலாக இந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்ட்ரோலை ஹோல்டு பண்ணிகிட்டே நான் த்ரீ ப்ரெஸ் பண்ணேன்னா சப்டிவிஷன் மாடிஃபையர் ஆட் ஆகும், view port level three. So இந்த ஓவர்லே ஆப்ஷனில் நான் வயர் ஃப்ரேம் எனேபிள் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்களேன் Topology எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஸோ எல்லா ஃபேஸுமே குவாட்ஸில் தான் இருக்குது. குவாட்ஸ் அப்படின்றது என்னன்னா ஒரு ஃபேஸில் நாலு வெர்டெக்ஸ் இருந்துச்சுன்னா அது குவாட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ க்ளீன் டோபாலஜியாக இருக்குது.